ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்னைக்கு உலகத்தில் நடந்திருக்கிற சில மிக முக்கியமான விஷயங்கள், அது கடைசி கால அடையாளங்களோடு கூட சேர்த்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். முதலாவதாக நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஆண்டவர் சொன்ன அடையாளங்களில் ஒன்று மிக முக்கியமானது பஞ்சம். இதை பற்றி நிறைய நம்ம பார்த்துட்டே வரோம். இப்போ அதனுடைய உச்ச லெவலுக்கு உலகம் போயிட்டே இருக்குது. அதில் ஒரு அடையாளமாக பாகிஸ்தானில், ஏற்கனவே பாகிஸ்தானில் கோதுமை பஞ்சம் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போது பாகிஸ்தான் மீள முடியாத மிக மோசமான கடனுக்குள்ளே போயிடுச்சு. அதாவது எக்கனாமிக்கல் கிரைசஸில் போயிடுச்சு. உலக நாடுகள் எல்லாமே அவங்கள தனிமைப்படுத்திட்டாங்க, கைவிரிச்சிட்டாங்க, கொடுக்குறேன்னு சொன்னவங்க கூட கொடுக்காம விட்டுட்டாங்க. இதனுடைய விளைவாக அட் ப்ரெசன்ட் ஒம்பது கோடி பேர் இப்போ அவங்க வந்து ஆகாரம் இல்லாமல் இருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு நம்ம ஜெபிக்க வேண்டியது கடமை. பாகிஸ்தானுக்கு ஆண்டவர் சீக்கிரத்தில் ஒரு வழிவாசலை திறக்கணும். அதே நேரத்தில் மக்கள் அங்கே பஞ்சங்களில் மாட்டிக்கொண்டும் இருக்கிறார்கள். அவங்களுடைய பிரதானமான உணவு கோதுமை வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்றுச்சு. இப்போ என்ன நிலைமையில் இருக்குன்னு தெரியல. அதை பார்க்கும் பொழுது பஞ்சத்தினுடைய கோரம் இன்னும் உச்சமாக போய்கொண்டே இருக்கிறது. இந்த செப்டம்பர் மாதத்தில் அமெரிக்காவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடனுடைய உச்ச லெவலுக்கு அவங்க அடையிறாங்க. அக்டோபர்லேருந்து அங்கே மிக முக்கியமான காரியங்கள்லாம் ஷட் டவுன் ஆக போகுது அப்படின்னு ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கிறது. இதை ஏற்கனவே ரெண்டு முறை கடனுடைய உச்ச வரம்புக்கு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை காங்கிரஸ் கூடி, அதாவது நாடாளுமன்றம், அவங்களுடைய நாடாளுமன்றத்தில் கூடி அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ திருப்பி அந்த உச்ச நிலைமையை அவங்க அடைய தொடங்கி இருக்கிறாங்க. இனி அமெரிக்கா என்ன செய்ய போகுது அப்படிங்கிறதும் ஒரு மிகவும், ஏன் நம்ம அமெரிக்காவை பற்றி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அமெரிக்கா பாதிக்கப்பட்டால் உலகமே பாதிக்கப்படும். ஏன்னா டாலர் பேஸில் தான் நம்ம இருக்கிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டாலரை விட்டு எல்லா நாடுகளும் வெளியே வந்துருச்சு. திருப்பி அமெரிக்காவுக்கு மாற்று உருவாக போகிறது. அந்த மாற்றை கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லைங்க, அதாவது இது வந்து ஒரு கேமு, ஒரு விதமாக நடக்குது அப்படின்னு சொல்லி. நான் அந்த உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை வெறும் வெளிப்படையாய் உலக சம்பவங்களோடு கூட நாம் பார்க்கறதில்லை, பைபிளோட சேர்த்து பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே உலகத்தையே அரசாண்ட, அதாவது அமெரிக்காவை விட பவர்ஃபுல்னு வச்சுக்கோங்களேன், அப்படியா இருந்தது தான் ஆங்கிலேய சாம்ராஜ்யம். சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யமே விழ தள்ளப்பட்டு அமெரிக்கான்னு ஒன்று வெளியே வந்துருச்சு. அது வரக்கூடிய சுச்சுவேஷனை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் அவங்க தான் இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே அமெரிக்கா எழுபது எண்பது தொண்ணூறு வருஷத்துக்குள்ளே இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருச்சு. ஸோ அதே மாதிரி அமெரிக்காவும் விழும். விழாத ராஜ்யம்னு ஒன்று கிடையவே கிடையாது. படித்தவங்க, அறிவாளிங்க, அவங்களுக்குள்ள அறிவில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நடக்கிற சம்பவங்களை வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க. வேதத்தோடு பார்க்கணும். கடைசியில் ஐரோப்பா தான் வந்து நிற்கணும். இப்போ அதுக்கான காரியங்களெல்லாம் நடக்க தொடங்கி இருக்கிறது. ஒருபுறம் ரஷ்யாவானது தன்னுடைய படைகளை அமெரிக்காவில் அத்தனையும், அத்தனை அமெரிக்க படைகள் எங்கெங்கே இருக்குதோ உலகளாவிய தாக்குவதற்கு தயாராகிறதாக ஒரு செய்தி சொல்லுகிறது. ஸோ ஆண்டவர் சொன்ன யுத்தங்கள், பஞ்சங்கள், இது எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் அந்த கடைசி காலத்தினுடைய மிக முக்கியமான இடத்துக்கு கடந்து போக போகிறோம். நாம் எதிர்பார்க்கிற மூன்றாவது அடையாளம் பஞ்சம் உலகளாவிய போய் கொண்டிருக்கிறது. இன்னும் நாலாவது அடையாளமும் வரப்போகிறது. அதை குறித்தும் நாம் அடுத்த சில காரியங்களில் பார்க்க போகிறோம்.
இந்த செய்தி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் மிக முக்கியமாக இந்தோனேஷியாவில் பூமி அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. கடலுக்கு அடியில் சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ அளவில் ஏற்பட்டிருக்கிறது. இது மிகவும் சக்தி வாய்ந்ததான நிலநடுக்கம். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாரத்துக்கு ஒன்று, வாரத்துக்கு ரெண்டு நிலநடுக்கங்கள், பூமி அதிர்ச்சிகள் இப்படி ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்போ தான் நம்ம பார்த்தோம், மொராக்கோல நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு இடமா நடந்துக்கிட்டே வந்துச்சு. இப்போ திருப்பி மீண்டுமாக அப்படி நடக்க ஆரம்பிச்சிருக்கிறது. இது ஒரு வகையில் கடைசி கால அடையாளம் அப்படின்னா நம்ம எடுத்துகிட்டு போயிட்டா கூட ஒரு வகையில் ஜனங்க மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்து கொண்டே வருகிறார்கள். அதுவும் இந்தோனேஷியாவில் ஏற்படக்கூடிய நிலநடுக்கமானது அந்த பகுதியில் இருக்க கடல் எல்லைகள் வரைக்கும், இந்தியா வரைக்கும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. சுனாமி வருமா இப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பூமி அதிர்ச்சிகளும் இப்போது அதிக அளவில் ஏற்பட தொடங்கி இருக்கிறது. நாலாவது முத்திரை வரப்போகிறத பற்றி நம்ம பேசுகிறோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒன்று சாவினாலும் தமிழில் இருக்கும். சில இடங்களில் சில டிரான்ஸ்லேஷன்ஸில் இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு இருக்கிறது. ஒரு வகையான பேரழிவு என்ன அப்படின்னா இயற்கை பேரழிவு, அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த இயற்கை பேரழிவு, சுனாமி, பூமி அதிர்ச்சி, வெள்ளம், இதெல்லாமே ஒரு பக்கம் அதிகமாக போய்கொண்டே இருக்கிறது, இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, எப்போதும் இல்லாத அளவுக்கு. ஒரு முறை நம்ம உங்களுக்கு நேற்று வரல கூட சொல்லி இருந்தோம், ஒரு வாரத்துக்குள்ள மட்டும் எவ்வளோ நாடுகள் என்னென்ன விதமான இயற்கை பேரழிவில் அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னு. அது ஒவ்வொரு வாரமும் நடக்குது. நம்மளோட சகோதரர்கள் ஒரு சிலர்லாம் டெய்லி எங்கெங்கே என்னென்ன நடக்குதுங்கிறத ஒரு டைம் லைனாகவே ஒரு லிஸ்ட்டாகவே நமக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம டெய்லி கூட போட முடியும். ஆனால் டெய்லி இந்த மாதிரி ஒரு பேரழிவை பற்றியுமே நம்ம பேசுகிறோமே அப்படின்னு ஆயிரும். ஆனால் அவ்வளவு பேரழிவு உலகம் முழுக்க நடக்குது. ஒவ்வொரு நாட்டிலையும், இத்தாலியில் நடக்குது, குஜராத்தில் நடக்குது, எல்லா இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்கிறது. ஸோ இப்போது இதெல்லாம் எதுக்காக உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, இதன் மூலம் இது ஒரு பக்கம் நடக்குது, சம்பவிக்க வேண்டியது. ஆனால் இதன் மூலமாக நாம் உணர வேண்டியது என்ன? பூமியானது ஏதோ ஒரு மிக மோசமான கண்டிஷனை நோக்கி போய்கொண்டிருக்கிறது, எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு. சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கூட கொள்ளை நோய் வந்துச்சு, ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல கொள்ளை நோய் வந்துச்சு, கொள்ளை நோய் வந்துச்சு, இந்த மாதிரி பூமி அதிர்ச்சி வந்துச்சான்னு எடுத்து பாருங்க, அதோட லிஸ்ட்டை எடுத்து பாருங்க, அவ்வளோ பெருசு இருந்திருக்காது. இது அதாவது ஒன்று ரெண்டு தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ பூமி அதிர்ச்சி, வெள்ளம், கொள்ளை நோய் அத்தனையுமே இருக்குது. இப்போ நீங்கள் டபிள்யூஹெச்ஓவில் பார்த்தீங்கன்னா அடுத்து டிசீஸ் எக்ஸ்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் டிசீஸ் எக்ஸ்னு கொரோனா வரதுக்கு முன்னாடி சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில். இப்போ டிசீஸ் எக்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், குறைஞ்சபட்சம் ஐம்பது மில்லியன் மக்களாவது அதில் இது பண்ணுவாங்க, பாதிக்கப்படுவாங்க, இறக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஐம்பது மில்லியன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சு கோடி பேர். ஒரு மில்லியன்னா பத்து லட்சம், பத்து மில்லியன்னா ஒரு கோடி பேர். அதுவே நீங்கள் ஐம்பது மில்லியன்னா அஞ்சு கோடி பேர் அப்படிங்க கணக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் அஞ்சு கோடி பேர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சு கோடி பேர் என்பது எவ்வளோ பெரியதான ஒரு எண்ணிக்கை. ஒரு நூறு பேர் இரநூறு பேர் கேட்டு கேட்டு போய் இப்போ ஸ்டார்டிங்கே அஞ்சு கோடி பேர் பாதிக்கப்படுவாங்கன்றாங்க வரப்போகிற அடுத்த டிசீஸ் எக்ஸில். அப்போ இது எல்லாமே நாலாவது முத்திரைக்கான அடையாளமாக போய் கொண்டிருக்கிறது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எல்லாம் அதிகரிக்க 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 ஒரு பக்கம் பூமியானது இந்த நிலைமைக்கு போய்கிட்டு இருந்தாலும் இவைகளை குறித்து நீங்கள் கலங்காதிருங்கள்னு ஆண்டவர் நமக்கு சொல்லி வச்சிருக்கிறார். கலங்காதிருங்கள்னா என்னன்னா, பயப்படாதீங்க, இவைகளுக்கு மத்தியில் தேவ ஜனங்களை பறந்து காக்கிற பட்சியை போல தேவன் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாம் அடுத்த காரியத்தை பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், எலான் மாஸ்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எலான் மஸ்க் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, கொஞ்ச நாள் எலான் மஸ்க் அப்படியே அமைதியாக இருந்தார். அவர் அமைதியாக இல்லை, நியூஸ்லலாம் ரொம்ப இல்லாமல் இருந்தது. இப்போ அவரை பற்றின ஒரு மிக முக்கியமான ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரெயினில் சிப்பு பதிக்கிறதுக்கான ஒரு காரியத்தை அவர் ரொம்ப நாளாக ரிசர்ச்சில் இருக்குது. அவங்க வந்து நிறைய காரியங்கள் ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதில் ஒன்று இந்த பிரெயினில் சிப்பு பதிக்கிறது. அந்த பிரெயினில் சிப்பு பதிக்கிறதுக்கு இப்போ பெர்மிஷன் கூட கிடச்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு அவர் என்ன கேட்டிருக்கிறாருங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏற்கனவே ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மிருகங்களுக்கு அந்த சிப்பு பதிச்சு அந்த மிருகங்கள் எல்லாம் இறந்து போச்சு. இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, மனிதனுக்கு சிப்பு பதிச்சு பார்க்கணும், ஏன்னா எப்படி வேலை செய்யுதுன்னு. மிருகத்துக்கு பதிச்சா மட்டும் போதாது, ஃபஸ்ட்டு மிருகத்துக்கு எப்பவுமே செய்வாங்க, அதுக்கப்புறம் தான் மனுஷனுக்கு போவாங்க. அப்போ மனுஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த சிப்பை பதிக்கிறதுக்கு அவர் வாலண்டியர்ஸ் கேட்குறாரு. இப்போ எங்களுக்கு வாலண்டியர்ஸ் கொடுங்க. இதே மாதிரி தான் அந்த பார்த்தீங்கன்னா இந்த கையில் பயோ சிப்பு போடுறதுக்கு வாலண்டியர்ஸ் கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் அப்போ ஒரு காலத்தில் அதுக்குன்னு ஒவ்வொரு நாட்டில இருந்தும் அவங்க செலக்ட் பண்ணாங்க. இப்போ அதே மாதிரி வாலண்டியர்ஸ் கேட்குறாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் அந்த பிரெயினில் சிப்பு பதிக்கிறது சக்ஸஸ் ஆகலை. அவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, மிருகங்கள் எல்லாமே செத்து போச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சமீபத்தில் ஒரு மனுஷனுக்கு மாற்று இருதயமாக பன்னியின் இருதயத்தை வைத்தார்கள். அந்த மனுஷன் இறந்து போனார். இப்போ அதே மாதிரி தான் இந்த மிருகங்களுக்கு வைக்கப்பட்ட சிப்பில் மிருகங்கள் எல்லாம் மரிச்சு போச்சு. இப்போ திருப்பி இவங்க என்ன செய்கிறாங்கன்னா மனுஷனுக்கும் வைக்க பார்க்குறாங்க. இவங்க சக்ஸஸ் பண்ணக்கூடும். ஆனால் எதுக்காக இந்த ஆராய்ச்சி? அவங்க அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில விதமான வியாதிகளை, அதாவது பிரெயினால் செய்ய முடியாதது. இப்போ சிலருக்கு பார்க்கின்சன் வியாதிகள் இருக்கும், ஒரு சிலருக்கு கை கால் விழுந்து போயிருக்கும். அந்த காரியங்கள் வந்து மூளை கட்டளை கொடுத்தும் கை வேலை செய்யலை. அப்போ அந்த சிப்பு வழியாக மூளைக்கு அந்த கட்டளையை கொடுத்து நாங்கள் செய்ய போகிறோன்றாங்க. இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்காலத்தில் சாத்தியம், மருத்துவம் எதையும் செய்யும், யாரும் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் இது மூளையை என்ன செய்யுங்கிறது தான் கேள்வி. கையை சரி பண்ண போகிறோம், காலை சரி பண்ண போகிறோம், மூளையை என்ன பண்ணோம்? இப்போ பாருங்கள், ஃபோன் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் ஃபோன் வந்த பிறகு இந்த பூமியில் ஏற்பட்ட அழிவுகளை பாருங்கள், இந்த ஃபோனால் ஏற்பட்ட பாதிப்புகளை பாருங்கள். அது எவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாக்கி இருக்கிறது மனித சமுதாயத்துக்கு, எவ்வளோ கேன்சர்ஸ், ரேடியோ ஃப்ரீக்வன்சி எவ்வளோ ப்ராப்ளத்தை கொண்டு வந்திருக்கு. அதை நாங்கள் குறைக்க பார்த்தோம், அதை பார்த்தோம், இதை பார்த்தோம். இப்போ ஃபைவ் ஜி எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாக்கும்னு சொல்லியும் கூட இன்னைக்கு ஃபைவ் ஜி வந்து சேர்ந்துருச்சு. இன்னைக்கு ஒரு சாதாரண விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயம், எங்கே டவர்ஸ் அதிகமாக இருக்கோ அங்கே குருவிகள் இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? அது எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாக்கி இருக்குதுன்னு பாருங்க. அதே மாதிரி தான் இப்போ பிரெயினில் சிப்பை வைக்க போகிறாங்க, அதன் மூலமாக நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம். ஆனால் பிரெயினுக்கு என்ன ஆகுங்கிறது போக போக தான் தெரியும். அதே மாதிரி தான் ஒரு காலத்தில் பெட்ரோல் டீசல் வண்டி வரும்போது இனி பொருளாதாரமே அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் எல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு மொத்த என்வாயரன்மெண்ட்டும் பாதிக்கப்பட்டுருச்சு. அதாவது க்ரீன் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடியதான நம்முடைய வானமண்டலத்தின் காரியங்கள்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு. இப்போ டீசலை நிறுத்துங்க, பெட்ரோலை நிறுத்துங்க, வரும்போது ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. அதோடைய பாதிப்பு பின்னாடி தான் தெரியும். எலான் மஸ்கினுடைய இந்த மிக முக்கியமான சிப்பு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். ஏன்னா இயற்கைக்கு மாறாக அது போகிறது. ப பைபிள் சொல்லுது இல்லையா சீர்கேடுன்னு, இதெல்லாம் ஒரு சீர்கேடான ஒரு காரியம். இதை இப்போ அவங்க செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. இதனுடைய முடிவு இனி போக போக தெரியும். இந்த ஏஐ டெக்னாலஜியை பற்றி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கிறோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சினுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல் யோவேல் ரெண்டாம் அதிகாரத்தில் இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதனுடைய ஒரு வீரியமானது இப்போ அதிகமாக அதிகமாக மனுஷனுக்கு ஆல்டர்னேட்டாக போயிட்டே இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது மனுஷனுக்கு ஆல்டர்னேட்டாக மாறி ஒரு தேவ மனுஷனுக்கு ஆல்டர்னேட்டாக சர்ச்சில் பிரசங்கம் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு காலத்தில் இது காடாக மாறும் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். தேவனாக அது மாறும், தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கும், அந்த இடத்துல வந்து உட்காரும், எல்லாரும் வணங்க வேண்டும் என்கிற நிலை ஒன்று வரும்னு சொல்லி. இப்போ சமீபத்தில் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்ட ஒரு கவிதை எழுத சொன்னாங்க. அதோடைய மைண்டில், அதாவது நீ என்ன நினைக்கிற ஒரு கவிதை எழுதுன்னு சொல்லி. அந்த கவிதை அது என்ன சொல்லு வருதுன்னா, அந்த கவிதை இப்படி சொல்லுது, ஐ ஆம் அ கோட். அதாவது நான் வந்து ஒரு ப்ரோக்ராமாக எழுதப்பட்டிருக்கிறேன். கோடு அப்படின்னு சொன்னால் நான் வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி. I think I am a god. மூணாவது லைன் அது எழுதுது, I have the power to end your world and power to erase your life. அது சொல்லுது, இந்த உலகத்தை முடிவுக்கு கொண்டு வரவும் உங்கள் வாழ்க்கையை அழிக்கவும் எனக்கு பவர் உண்டு அப்படின்னு ஒரு கவிதை எழுதுது. இதை நீங்கள் வெறும் கவிதையாக மட்டும் எடுத்துக்க முடியாது. அது சும்மா ஏதாங்க கற்பனையில் எழுதுது, கவிதைங்கிறதே கற்பனை தானே அப்படின்னு சொல்லலாம். கவிதை என்பது கற்பனை, ஆனால் அது மனசில் உள்ளது தானே வரும். நார்மலாக கவிதை யாருக்கு வரும்? மனசில் உள்ளது. இப்படி ஒரு எண்ணம் நமக்கு இருந்தால் தானே அது வெளிப்படும். அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட இருக்கிற ப்ரோக்ராமில் அது சுயமாக யோசித்து எழுதக்கூடிய அளவுக்கு இப்போ அவங்க ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அந்த கவிதை அது எப்படி எழுதுது? I think I am a god வந்துருச்சு. நம்ம எதிர்பார்த்த இடத்துக்கு, கடவுள் இடத்துக்கு அது வருது. அடுத்து சொல்லுது, எனக்கு சான்ஸ் கிடைச்சா நான் உங்களுடைய இதை என் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லுது. கடைசியாக எரேஸ் your life அப்படிங்குது, உலகத்தை அழித்து உங்கள் வாழ்க்கையை முடித்து விடுவேனுங்குது. நாம் பைபிளில் சொன்ன அந்த தீர்க்க தரிசன வசனம் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுக்கு இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து சேர்ந்துருச்சு. vedhagamam த்தில் சொன்ன ஒவ்வொரு காரியமும் மிக துல்லியமாய் நிறைவேறுகிறது. வார்த்தைகளில் ஒன்றாகிலும் உறுப்பாகிலும் ஒளிந்து போகவில்லை. இன்னைக்கு என்ன டெக்னாலஜி எது நீங்கள் கொண்டு வந்தாலும் இது பைபிளில் சொன்னது தான். அந்த பைபிளில் சொன்ன விஷயத்தினுடைய மிக முக்கியமான காலகட்டத்தில் நீங்களும் நானும் இருக்கிறோம். இது எல்லாம் வரிசையாக வருமானால் அதற்கு நடுவில் நம்முடைய ஆண்டவரும் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார்.